Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் நேத்தையோட கண்டினியூவேஷன் தான் இன்றைக்கும் போச்சு. என்னடா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த எபிசோடை எந்த அளவுக்கு என்ன சொல்கிறது கிரிட்டிக்கலாக கொண்டு போக முடியுமோ அவ்வளோ கிரிட்டிக்கலாக கொண்டு போயிட்டாங்க. சின்ன விஷயம், அந்த குழந்தைகிட்ட வந்து பொறுமையாக உட்கார வச்சு கேட்டிருந்தாலே அது மாதிரி எதுவும் நடக்கலமா அப்படின்னு அந்த குழந்தையே சொல்லியிருக்கோம். சுற்றி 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 சித்தப்பாவோட அந்த எண்ணம் வந்து நிறைவேறிடுச்சு லாஸ்ட்டாக அப்படிங்கிற மாதிரி தான் ட்ராக் வந்து மூவ் ஆயிடுச்சு. பாவம், ஆனால் கிருஷ்ணா இந்த இடத்துல கொஞ்சம் பாவமாக தான் இருந்தார். ஆனால் ஒரு அம்மாவாக சாரதாவோட கோவம் வந்து நியாயமாக இருந்துச்சு. அவங்களோட நடிப்பு இன்னைக்கு சூப்பராக இருந்தது. பலார் பலார் பலார்னு அடிக்கிறது, திட்டுறது, அவ்வளோ கோவப்படுறது அப்படின்ட்டு. ஆனால் ஒரு செகண்ட் வந்து அவங்க பொண்ணை வந்து நிதானமாக விசாரிச்சிருக்கலாம். இவங்க அந்த இடத்துல வந்து சித்தப்பா வந்து கிரெடிட் பண்ணிட்டு போயிட்டாரு. என்ன சொல்கிறது, அவரோட வார்த்தையை வந்து அந்த பொண்ணோட வாயிலிருந்து வர வச்சு முடிச்சு விட்டாரு. நர்மதாவை பேசவே விடலை அந்த இடத்துல. விஜய் வந்து உன்னை தடுத்து உன் கூட அவங்க கூட விளையாடக்கூடாதுன்னு சொன்னான்ல அப்படின்ற மாதிரி சொல்லி உண்மையிலேயே தப்பு நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க ட்ராக்கை. ஒரு பக்கம் பாவமாக தான் இருக்குது கிருஷ்ணாவை பார்க்கும்போது, இன்னொரு பக்கம் விஜய்க்கு இங்கே வந்து ஆஃபீஸில் ஏதோ ப்ராப்ளமும் இருக்குது. ஸ்டாஃப் யாரும் சொல்லாமல் அப்படியே மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. விஜயை காண்டாக்ட் பண்ண முடியல, விஜய்கிட்ட சொல்ல முடியல அப்படின்னு பேசிக்கிறாங்க. போர்ட் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இப்போ சொல்லிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி ஒரு சரௌண்டிங்ஸில் விஜய் வந்து நிற்கிறாரு. காவேரி வந்து எழுந்து நிற்கிறாங்க. ஃபார்மாலிட்டிஸ்லாம் வேணாம் காவேரி உட்காரு அப்படிங்கிற மாதிரி. எல்லாம் நல்லபடியாக நடக்குதுன்னு நினைக்கிறேன், ஃபேஸ் 2 வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேரும் மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிட்டு அப்படியே டவுட்டில் இருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கரெக்டாக சொல்ல வராங்க. ஃபோன் வருது விஜய்க்கு. விஜய் இங்கே கிளம்பி வா அப்படின்ட்டு. பாட்டி அங்கே தாத்தா சித்தி எல்லாம் ஏற்கனவே படுத்தி எடுப்பாங்க. அறக்க பறக்க மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு விஜய் காவேரி கிளம்பிடுறாங்க அங்கேருந்து. என்ன சார் சொல்ல முடியல, நம்ம எதுவும் செய்யலையே, அவங்க தான் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிக்கிறாங்க. அங்கே வீட்டுக்கு போனால் அடிதடியாக கலவரமாக இருக்குது. விஜய் காவேரி அதிர்ச்சியாக போகிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக விஜய் வந்து இந்த இடத்துல வாய் திறந்து சொல்லியிருக்கலாமே, அந்த மாதிரி எதுவும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி. சித்தப்பா பண்ண கலவரத்தை வந்து அவருமே நம்பிட்டார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு இந்த இடத்துல. ஆக்சுவலாக உன்னோட இன்டென்ஷன் தப்பு கிடையாது, ஆனால் அவள் வளர்ந்துட்டா, அவட்ட அப்படி பழகாத அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னார். அந்த மாதிரி எண்ணத்தில் பழகலை அப்படின்னாச்சும் விஜய் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு பர்சனலாக. ஏன்னா யார் இருந்தாலும் உண்மையாக நடந்ததுன்னா அது வேற, ஆனால் பழி அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு பழி அப்படின்னும் போது அது ரொம்பவே கீழ்த்தரமான ஒரு பழி, அது ஏற்றுக்கவே முடியாது கண்டிப்பாக. ஏன்னா அதுவும் சின்ன பொண்ணுக்கிட்ட அந்த மாதிரி பிஹேவ் பண்ணாங்க அப்படிங்கிறதுலாம் ரொம்ப தப்பு. எந்த அளவுக்கு அது பழி உண்மையாக நடக்கும்போது நம்மளுக்கு கோவம் வருதோ அதே மாதிரி இந்த மாதிரி பழி போட்டாலும் அது தப்பு தான். அது ஒரு அக்காவா காவேரியோட கோவம் நியாயம்தான். யமுனா என்ன சொன்னா அப்படின்னு கேட்டுட்டு யமுனாவும் உண்மைதான்னு சொன்னான்ன உடனே போய் காவேரியும் அடிக்கிறாங்க. தடுக்கிறாரு விஜய். ஆனால் அந்த இடத்துல விசாரிக்கலாம், அந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு காவேரி கிட்ட விஜயும் சொல்லலை. ஆனால் விஜயும் இந்த இடத்துல ஏதோ தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கவே தான் அதை செய்யலை. உடனே வீட்டை விட்டு வெளில போகணும் அப்படின்ற மாதிரி அம்மா வந்து பையனுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறாங்க. போக முடியாது, இதை ப்ரூஃப் பண்ணிட்டு தான் போவோம் அப்படிங்கிற மாதிரி. தாத்தா விஜய் காவேரி எல்லாரையும் கூப்பிட்டு உடனே அவங்க போகணும், நம்ம பிள்ளைகிட்டே இப்படி வந்து நடந்துக்கிறாங்கன்னா அவங்க இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. விஜயும் இந்த இடத்துல இந்த பிரச்சனையே நாங்கள் பார்த்துட்டு இருக்க முடியாது, தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளில போயிருங்க, நீங்கள் அவுட் ஹவுஸில் போய் தங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. மேபி நாளைக்கு எபிசோடில் அவுட் ஹவுஸ் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். குட்டி அழகான ஒரு ப்ரீ கேப். நம்ம விஜய்க்கு வந்து கோல்டு போல இருக்குது, ஆவி பிடிக்கிறாங்க. உள்ள காவேரியும் போயிட்டு ரெண்டு பேரும் ஆவி பிடிக்கிற மாதிரி ஒரு க்யூட்டான ஒரு ப்ரீ கேப் வந்துருந்தது, நல்லா இருந்துச்சு.